ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குருவன். நான் மூன்று மணி சுட்டி வீடியோனூடாக இணைந்து கொள்வது மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நாங்கள் தற்பொழுது இந்த யாழ் ராட்சிய கதைகள் பார்த்து கொண்டு இருக்கின்றோம் என்று உங்களுக்கு தெரியும் என ஏற்கனவே 43 எபிசோட் போய்விட்டேன்னு நினைக்கின்றேன். சரிதானே? ரைட். இப்போ நாங்கள் பார்க்க இருக்கு 44 நினைக்கின்றேன். இப்போ இந்த கதையிலே இந்த வள்ளியம்மை அரசேசரி அவருடைய அந்த சிறு அரண்மனை எங்கே இருந்து என்றால், இந்த வண்ணார் பண்ணை என்று சொல்லுகின்ற இடம் இருக்கின்றது. அதில் ஒரு சிவன் கோயில் இருக்குது. அந்த சிவன் கோயிலை தாண்டி அப்போ அங்கேருந்து அந்த அதற்குரிய சிற்றரசர் இந்த திரு வேங்கடபதி மற்றும் இந்த புவனேஸ்வரி அம்பாள் கதைத்து கொண்டு இருக்கிறார்கள். என்னுடைய மகளும் வளர்ந்து விட்டால் அவளுக்கும் ஒரு திருமணம் ஒன்று செய்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லி. அப்போ இங்கு இந்த கந்தரனுபூதி, அதாவது இந்த பர்ராய சேகரன், இவர்கள் வந்து யாழ் மாவட்டம், அதாவது இன்றைய யாழ் மாவட்டம் என்ற சக்கரவர்த்தி டைட்டில் இருக்கின்ற பெரிய அரசர் தானே. சரி, அப்போ நீங்கள் இந்த வெள்ளற கோயில் தீர்த்ததுக்கு யார் யார் போனீங்கெல்லாம் கையெழுத்து அங்கே கணவர் கையை ஏற்றினோம். சரி, முந்தி அங்கே தான் இந்த வேக்குரிய அரண்மனை என்று சொல்லி இருந்தது. பிறகு இந்த அரண்மனை வந்து இந்த நல்லூரை நோக்கி நான் கொண்டால் ஓராஞ்சங்கிலி வருகைக்கு பின்னர் இதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். சரி, அப்போ வள்ளியம்மையார் செய்தீர்கள். சரி, என்னது ஏதோ பிரதியாக்கங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். இந்த சித்த மருத்துவம் மற்றும் இந்த அறுவை சிகிச்சை தொடர்பான அந்த ஏடுகள் என்றால் முந்தைய ஏடுகள் நிறைய தானே. அப்போ இருந்திருந்து இந்த எழுத்தாணிகளை வந்து எழுத வேணுமாவே. இப்போ தாங்கள் என்ன படிக்கணுமோ சரி, அதுக்கு ஒரு தலையங்கம் ஒன்று போட்டாச்சு. அப்புறம் ஒவ்வொரு ஒவ்வொரு இந்த நோய்களுக்கென்று சொல்லி அந்த பழைய காலத்தில் இந்த செய்யுள் வடிவத்திலாம் கூடுதலாக இவர்கள் இந்த சித்த மருத்துவ குறிப்புகள், சரி என்ன குறிப்புண்டாலும் கூட செய்யுள் வடிவத்தில் இருக்குது. அதுக்குன்னு சொல்லி கொஞ்சம் இந்த tamil வந்து இந்த இலக்கிய புலமையும் கொஞ்சம் கூடுதலாக இருக்க வேண்டும் என்றால் அதை கொஞ்சம் பொருள் உணர்ந்து அந்த அதற்குரிய பொருள்களை வந்து சரியாக அறிந்து கொள்ள. நாங்கள் tamil கதைக்கிறது வேறு. இப்போ tamil வந்து நாங்கள் இலகுவாக கதைக்கிறோம். இதில் வந்து இலக்கணம் சார்ந்தோ இலக்கியம் சார்ந்தோ அதுக்குள்ள இந்த சில சில என்னது tamil புலவர்களை கேட்டதை சொல்லுவாங்க, இந்த கொஞ்சம் கஷ்டமாக எழுதுகிற மெதட்டுன்னு சொல்லி. அப்போ அவ்வாறெல்லாம் எழுதி வச்சிருப்பாங்க. என்றால் ஒரு நூலை வந்து இலகுல வந்து இப்போ வாசிக்க நேராக தெரியுது.
ரெண்டா என்ன செஞ்சிருவாங்க, ஒவ்வொரு தினம் கொண்டு போய் தனக்கு தனக்குன்னு சொல்லி எழுதிடுவாங்க. இல்லாட்டில் அது அந்த விஷயத்தை வந்து இல்லாமல் ஆக்குவதற்கான இதுவும் இருக்குது. அப்போ கூடுதலாக வந்து இதை பாதுகாக்கணும்னு சொல்லி செய்யுள் வடிவத்தில் கூடுதலாக எழுதி வைப்பார்கள். ஒவ்வொரு ஒவ்வொரு நோய்க்குரிய மாதிரி அதுக்குரிய இதில் சொல்லி கொண்டு போவார்கள். அது பழைய காலத்தில் மீனாக்கிட்டு என்ன முந்தி இந்த இதில் கற்பிப்பவர்கள் வந்து அதுக்குரிய சரியான நேரத்தில் 7 மணி வந்துடுவார்கள். அப்போ அந்த காலத்தில் மணிக்கூடும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் சரியாக சரி இப்போ சூரியன் அங்கே மேலே கொஞ்சம் இங்கே இருந்து கொஞ்சம் மேலே போகின்றால் வகுப்பு இருக்கணும்னு சொன்னால் அவை எல்லோரும் இருக்க வேணும். அங்கே அந்த சூரியன் அந்த குறிப்பிட்ட ஆங்கிளை விட்டு மேலே போக இயலாது. என்ன பிந்தி பெறையில் வகுப்புகளுக்கு முந்தி எல்லாம் முறுக்க இருந்து படிக்க வேண்டிய. அப்போ என்ன மிஞ்சி போனால் குடிக்கிற தண்ணி கிணறும் ஒரு கிணறு இருக்கும். அதுக்கு இதை வாளி குடம் புய்ய தான் கட்டி விடுவாங்க. முந்தி இந்த பழைய கால இந்த வாளி மாதிரி இருக்கிற பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் ஒவ்வொரு பேட்டர்னில் இருக்கும், கொஞ்சம் தண்ணி கூட வரணும்னு சொல்லி. இப்போ உள்ள வாளி சரி தன்னால் இழுக்கக்கூடிய அளவுக்கு வாளியை கட்டி விட்டால் போதுமன்ற மாதிரி தான். இப்போ வேறு வேறு படிப்பு சரி. அப்போ சரி ஒரு பழைய காலத்தில் இந்த ஓலையெல்லாம் கொடுத்து அனுப்புறது, புறா தான் இந்த துணியில் எழுகிறது, ஒரு குழல் ஒன்று வச்சு சுற்றி போட்டு உள்ளுக்க வச்சு போட்டு கொடுத்து விடுறது அப்படின்னு சொல்லி இதுக்கண்டு சொல்லி சேவகர்கள் இருப்பார்கள். சேவகர்ன்றது இந்த இருக்கின்ற அந்த ஈழவருக்கு அடுத்த படிநிலைன்னு நினைக்கின்ற பிறகு அதிலேருந்து பணிக்கர் இப்படின்னு சொல்லி போகும். இதுக்குள்ள ஒரு குழு வந்து பிரிஞ்சிடுச்சு. இந்த என்னது இந்த வளவன் கோன் இந்த வேளிர் இந்த இடையரன்னு சொல்லி வருகின்ற இடைச்சமுதாயம் பிரிந்து விட்டது. இந்த பாண்டியர் முதலாவது அதில் கோடன்னு சொல்லி டைட்டில் இருக்கிறது. எல்லாரும் எனக்கு தெரிஞ்சு கிட்ட கிட்ட ஒன்று தான். முந்தி பழைய காலத்தில் ஒரு குறிப்பிட்ட குழு, இவர் பிரிஞ்சு போயிட்டார், இவர் பிரிஞ்சு போயிட்டார், இவர் பிரிஞ்சு போயிட்டார். அப்போ அந்த அது முதல் என்ன வேறு கேட்கல, அதுக்கு என்ன டைட்டில் இருந்தால் அந்தந்த டைட்டிலில் கொடுத்து கொண்டு வந்தார்கள். அதான் அங்கே நடந்தது. சரி, இப்போ நான் சொல்லியிருந்தேன் இந்த வள்ளியம்மை அரசகேசரியுடைய வீடுங்க இந்த வண்ணார்பண்ணை சிவன் கோயிலுக்கு அங்காலே. இப்போ சில பேருக்கு கேட்டால் தெரியும், கணவருக்கு தெரியாது அந்த இடம், சில பேருக்கு அங்கே இருக்கிறார்களே தெரியும் நினைக்கின்றேன். அந்த அந்த சுவடுகள்.
இது ஒரு காலத்தில் இல்லாமல் போயிடும். என்றாலும் தற்பொழுது அதை கிட்ட இருக்கிற ஆட்கள் யாரிடம் என்றாலும் கேட்டு அந்த இதுகளையும் பராமரிக்க சொல்லி நீங்கள் சொல்லலாம். சரி, அப்போ அதே நேரத்தில் வந்து இந்த இவர்களுடைய அரண்மனைக்கு போனால் அப்போ ஏற்கனவே சொன்ன மனோரமான்ற சொல்லி ஒரு கதாபாத்திரம், அவளுக்கு அந்த சோம சூரியர் என்கின்ற அந்த மந்திரியினுடைய மனைவி. அப்போ அவள் இங்கே நடந்த கதையெல்லாம் யாருக்கு கனகசூரிய சிங்கியாரியருக்கு ஒன்று ஒன்றாக சொல்லி கொண்டு இருக்கிறா. இப்படி கொஞ்சம் கஷ்டம் இருந்தால் அது இருந்தால் முதல் இப்படி இப்படியெல்லாம் நடந்தது அது இது எல்லாத்தையும் கனகசூரிய சிங்கியாரியனுக்கு விளங்கப்படுத்துகிறா. இப்போ அவருடைய அந்த அரண்மனை டைம் முடிஞ்சு அவர்கள் வந்த ஓய்வாக இருக்கிற நேரத்தில் இப்போ அரண்மனையில் யார் யார் இருப்பினோன்னு பார்த்தால் மந்திரி இருப்பினம், அடுத்தது தளபதி அந்த அரண்மனையில் இருக்கிறார். இந்த அரசர் பாதுகாப்பு நோக்கம் கருதி இதை விட மற்ற வேலை கண்டு சொல்லி வந்தார்கள். அவை பின்னேரம் கொண்டு வருகின்ற பொழுது அவர்கள் தங்களுடைய வீட்டுக்கு போய் சந்தோஷமாக தங்களுடைய மனைவி பிள்ளைகளோடு இருக்கிறார். அப்படி தான் இந்த பழைய கால இந்த அரசர் இந்த முறைகள். கால வேண்டாம் வருவினம் வேலைகளுக்கு வந்து தங்களோட பிரச்சனை எல்லாம் கதைப்பினம். சில சில இதுகளை அரசர் தன்னால் இயலுமானதில் வந்து இந்த மக்களிடம் இருந்து திரட்டப்படுகின்ற நிதிகளை வைத்து கோயில் என்றாலும் சரி, என்னது இந்த அப்போ சித்த மருத்துவம் வந்து பெரிய ஒரு துறையாக இருந்தது. அப்போ சித்த மருத்துவத்துக்கு மேலுமானதில் செஞ்சு அப்போ பரராஜ சேகரன், அதாவது இந்த கந்தரன் ஊதி, அவருக்கு வேறு என்னென்றால் சில சித்த மருத்துவர், தலை சிறந்த சித்த மருத்துவர்களை தேர்வு செஞ்சு அவர்களுக்கு படிப்பிக்கிற முறை. இப்போ வேறு வேறு சித்த மருத்துவர்னு சொல்லி இருந்தாலும் அதுக்கு கொஞ்சம் டொப்பராக இருக்கிற ஆட்களை எடுத்து அரசன் தான் படிப்பிக்கிறாங்க. அப்போ இவ எப்படி கிளாஸ் இருக்கணும் தெரியும் தானே, எப்படி போகணும்னு சொல்லி அரசர் குதிரை வந்துட்டு அவன் வந்துட்டு அவன்றதுக்கு முதலே இவர்கள் அந்த வகுப்பில் இருந்தனாகணும். அதில் அந்த சித்த மருத்துவத்தில் கொஞ்சம் வயசு போனதும் பெறும், ஒரு அளவான வயசு இருக்கிறாலும் பெறும், ஒரு ஒரு இளைஞன் கொஞ்சம் கெட்டித்தனம் இருக்கிறவன் அப்படி என்று சொல்லி ஒரு குறிப்பிட்ட சித்த மருத்துவர் எடுத்து யார் படிப்பிச்சார் வச்சால் இந்தியாவில் போய் கற்றுக்கொண்டு வந்த யார்? கந்தரனுபூதி சித்த வைத்தியர் அறுவை வைத்தியத்துக்கு என்று சொல்லி சேகராய சேகரன்.
அப்போ இவற்றை வேலை புடிய கால வேலை இருந்துட்டு வகுப்போடு எடுக்கிறது யாருக்கு? இந்த சித்த மருத்துவத்தில் கொஞ்சம் புலமையாக அது அரசர் தான் தேர்ந்தெடுக்கிறது. ஓ பழைய காலத்தில் இவருக்கு கொஞ்சம் இந்த விஷயம் தெரியுது, அப்போ இவர் தண்டை கிளாஸில் இருக்கலாம், அப்படி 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 அப்படின்னு இந்த டீட்டெயிலாக எடுத்துகிட்டு சரி அதில் ஒரு 20 பேர் 30 பேர் இவ்வளோ பேருக்கும் நான் பொறுப்படுத்த படிப்பிக்கிறேன். மிச்சமாக இவே அரசர் படிப்பு செய்ததில் மற்ற சிறு சிறு சித்த மருத்துவர்கள் எங்கே இருந்தால் சொல்ல விரும்பினால் அவர்களுக்கு இவர்கள் சொல்லிக் கொடுக்கலாம். சில பேர் சொல்லிக் கொடுத்துருப்பார்கள். சரி இவரும் பாவமாக கிடக்கு, சரி படிப்போம், இவனும் அறிஞ்சு கொள்ளட்டும், சரி இவனுக்கு ஏண்டால் இப்போ இல்லாட்டால் என்ன செய்வார்கள்? பழைய காலத்தில் கூடுதலாக அந்த சித்த மருத்துவத்தை நோக்கி தான் இருந்தது. ஒரு ஒரு வைத்தியர் என்றால் வந்து பழைய காலத்தில் சித்த மருத்துவம் தான். இப்போ ஆங்கில மருத்துவம் இல்லை தானே, அப்போ சித்த மருத்துவம் தான். அப்போ கன தூரத்துக்கு தூர தூர இடத்துக்கு இருந்தால் அந்த குடிமகனை போய் பார்க்குற கஷ்டமாக இருக்கும், வருத்தம் என்றால். அப்போ அவர்கள் அடுத்த நிலையில் இருக்கிற சித்த மருத்துவர் இருப்பார்கள் தானே. இப்போ அரசர்கிட்ட படித்தவங்க புரிப்பு ஆனால் வந்து இப்போ நாங்கள் சொல்கிறோம் இல்லையே, டொப் பண்ணி இருக்கான ஒரு குறிப்பிட்ட இடத்து, அந்த குறிப்பிட்ட இடத்துல கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கிறார். அதை விட இன்னொரு சித்த மருத்துவரா இவர் சித்த மருத்துவம் இந்த அண்ணையும் செய்கிறவர் நாங்கள் கதைக்கிறோம் இல்லையே, அது மாதிரி இப்போ இவர்கள் என்ன செய்வார்கள்? சிலதுகள் ஏதாவது கேட்டால் சொல்லிக் கொடுப்பார்கள். அப்போ இவர்களுக்கு எங்கேயார் குழுவல் இருந்திருக்கு. சரி ஓ நாங்களும் கொஞ்சம் பேருக்கு சொல்லிக் கொடுப்போம் பாவம். ஏனென்றால் பழைய காலத்தில் வந்து குழந்தை பிறக்கிறது யாரோட விழுந்த பலிகள் அதுகள் இதுகள். அப்போ இந்த தைக்கிற முறையில் இப்போ வந்தாண்டா கிட்டத்தட்ட 15ஆம் நூற்றாண்டு கிட்ட இருக்கைக்குள்ளே தான் இந்த ஊசியலால் தைக்கிற முறை. அப்போ பழைய காலத்தில் வந்து அனஸ்தீசியான்னு சொல்லி இல்லை. இப்போ இந்த சித்த மருத்துவத்தில் சில பேர் கண்டுபிடிச்சி வச்சிருந்துருப்பானுங்க. இங்கே கொஞ்சம் வலி குறைவாக இருக்கும், தெரியும் வலி இருக்குன்னு சொல்லி, ஆனால் அது தாங்கக்கூடிய வலி அந்த சித்த மருத்துவ கலவையை கலந்து அதற்கு புரட்டி விட்டு அப்படி பழைய காலத்தில் வந்து இது ஒரு கஷ்டமாக தான் இப்போ இருக்கிற. இப்போட சரி ஓ தம்பி இதுக்கு பல்லு கொதியும், இதுக்கு ஒரு குத்தியாச்சு வாய் உரைச்சிப்போம், உங்களுக்கு தெரியும் தானே, அது எங்கே பல்லு சூத்தியாக கிடக்கோ அந்த பல்லை பிடுங்கிடுவானு. இப்படி இப்போ ஒரு பல்லு வைத்தியம் செய்வார். அதே மாதிரி இந்த முள்ளை தண்டு போடுற அனஸ்தீசியா பெரிய ஆப்ரேஷன் இருக்குன்னு சொல்லி இப்போ அந்த வசதிகள் கொஞ்சம் கூட.
முந்தி அவ்வாறு இல்லை. அப்போ எல்லாருமே வந்து கஷ்டப்பட வேணுமா. அப்போ ஒருத்தர் வந்து சொல்லி கொடுக்குறாருன்னா அந்த இந்த என்ன சொல்கிறது எல்லாமே இந்த ஃபோக்கஸ் வேறு வீடு வீடுன்னு அவை திங்க் பண்ண வேணும். அந்த இப்போ என்னது அரசன் வகுப்பு நடக்கின்றால் அங்கே வேறு ஒன்றுமே திங்க் பண்ணல, திரும்ப இல்லாத குடும்ப இல்லாத ஒன்றும் செய்யலாது இருந்து கேட்க வேண்டியான். திருப்பி கேட்கலாம், ஐயா இந்த என்ன இது விளங்கையிலன்னு சொல்லி, இப்போ என்ன இளவரசை இப்படி விளங்கையிலன்னு சொல்லி பணிவாக கேட்டால் திருப்பி ஒரு தரம் மேலதிகமாக எந்த இடத்துல விளங்கையிலன்னு சொன்னால் மேலதிகமாக ஒரு கால் கேட்கலாம். இது ஒன்று இருந்தது. என்ற பாவம் தானே. ஒவ்வொரு தரம் நடுக ஒரு கால் சொன்னோம்ல எழுதி கொண்டு எத்தனை ஒரு தரம் இல்லை தானே. அப்போ ஒரு கால் இதை கேட்கலாம். சரி, இப்போ இவே என்ன செய்யணும்னா அந்த ஏடுகளில் இவன் தங்கங்களை ஏதோ ரூல்ஸ் வச்சுருப்பான்னு நினைக்கிறேன். பழைய காலத்தில் என்ன இந்த வேகத்தில் என்ன நோட்ஸ் எழுதுறது, அது ஏட்டில் எழுதுறேன்னா சரியான இறைச்சல் எழுத்தார் பிடிச்சி இங்கே பிடிச்சி அதை பிடிச்சி இறக்கி இறக்கி கொண்டு வர்றது பேர் என்னாலும் இப்படி பிடிச்சி கிடுக்கிறேன் எழுதி போடலாம் இதை சொல்கிற வேகத்துக்கு. இது எழுத்தாளில் இனிமே சரி, உதாரணத்துக்கு இப்போ காண்டு எழுதிக்க இங்கே எழுத்து அங்கே எழுத்து உங்கே எழுத்து உங்கே எழுத்து அப்படியே இதெல்லாம் கிறுக்க நேரம் செல்லும். அப்போ அந்த பழைய காலத்தில் வந்து இதை குறிப்போடாக கொஞ்சம் அறிஞ்சு வச்சிருப்பார்கள். எல்லாம் சொல்லி கொடுக்காலும் ஒரு குறிப்பிட்ட இதுகளை இறுக்கமாக சொல்லி கொடுத்துரு. அதாவது வந்து இதுகள் கட்டாயம் நீங்கள் ஞாபகப்படுத்தி வச்சிருக்க வேண்டியது அப்படின்னு சொல்லி சில இதுகள் இருக்கும். இந்த சித்த மருத்துவ கட்டாயம் ஞாபகப்படுத்தி வச்சிருக்க வேண்டியது இதுக்கண்டு சொல்லி சில புலமையான சித்த மருத்துவர்களுக்கு வந்து அரசரே படிப்பிச்சான் பழைய காலத்தில். அப்புறம் அரசரும் இப்போ இவரை விட ஒரு கிரேட் கூட்டின ஒரு ஆள் இருப்பார் அவரும் அங்கேருந்து படிக்க வேண்டிய ஒரு மாணவராக இருந்து அவருக்கெல்லாம் தெரிஞ்சிருந்தாலும் இப்போ ஒவ்வொரு இடத்துல வந்து ஒவ்வொரு ஒரு இலைகள் கிடைக்கலாம் இல்லையா? ஏன்னா இப்போ எங்களுக்கு இந்த விஷயத்தை பற்றி பெருசாக தெரியாது. இப்போ சித்த மருத்துவர்களுக்கிட்ட தான் சொல்லுவார், ஓ இதுக்குன்னு சொல்லி இன்னும் இலை பாவிக்கிறேன் இன்னும் இலையை பாவிக்கிறேன் அவைக்கு தெரியும். இப்போ அது ஒரு சில இடத்துல இருக்கும், ஒரு சில இடத்துல இருக்காது. அப்போ இவ்வாறு வேற்ற வேலையும் போய் கொண்டிருக்கிறது. சரி, அப்புறம் இந்த காசு வைக்கிற இடத்தை பார்த்தால் அங்கே சிறிதளவு காசு குறைஞ்சிருக்குது. அரசு இதில் இப்படி டேக்ஸ் இவ்வளோ டேக்ஸ் வச்சால் இவ்வளோ உயரத்தில் இருக்கும். கண்மட்ட பார்வையால் எல்லாம் வரைஞ்சி வச்சிருப்பார்கள் முந்தி பழைய கால அரசர் மாதிரி. அப்போ என்ன இது குறைஞ்சி கிடக்குன்ற ஏற்கனவே சொன்னால் தர சரி. இப்போ போனே அந்த ஒரு பழக்கம் ஒன்று இருந்தது. அருமை பெருமையாக இப்போ ஒரு ஆள் இருப்பார், அவருக்கு ஒரு வருத்தம் இருக்கும். என்னது இப்போ இதில் ஒரு பொருளை வச்சு கிடக்கு, ஒரு படம் நீங்கள் பார்த்துருப்பீர்கள். இந்த என்னது இந்த டெலஸ்கோப்பை ஒருத்தர் கொண்டு போயிடுவான், அதற்கு அந்த நெடுக எடுத்து கொண்டு போகிற பழக்கம் இருக்குது. ஏதோ ஒன்றை கண்டா எடுத்து கொண்டு போயிடுவார். அது மாதிரி போடவாக்கும் அவ்வப்பொழுது இருந்ததாக நெடுகம் இருந்ததுன்னு சொல்லி, நெடுகம் என்றால் இருக்கிற அந்த டைம் என்று சொல்லி இல்லை. அது நான் ஏற்கனவே சொல்லி இந்த குறைபாடு எப்படி வரும் என்றால், இப்போ ஒரு பிள்ளைகளுக்கு வந்து நீங்கள் ஒரு பொருளை வந்து கொடுக்கல. சரி, இப்போ இந்த வண்ணாத்தி பூச்சி இருக்குது உதாரணத்துக்கு, இந்த வண்ணாத்தி பூச்சியை பாருன்னு சொல்லி என்ன செய்கிறேன், ஒரு ஆட்டை கொடுக்குறேன். அப்போ அவர் வண்ணாத்தி பூச்சியை பார்க்குறேன். அப்போ அவருக்கு ஒரு சந்தோஷம், இந்த அண்ணன் தந்தவர் அப்படின்னு சொல்லி. அப்படியே அவர் பொருட்களை நீங்கள் கொடுத்து பழக்கின்ற இடையில சும்மா கொடுத்தால் அதுக்கு என்ன இந்த சில சில திருடுற பழக்கங்கள் அவ்வாறான பழக்கங்கள் வந்து குழந்தைகள் வராது. சரி, இன்றைக்கு இப்போ நான் முக்கியமான ஒரு பாயிண்ட் சொன்னேன் என்னென்னா, இந்த வள்ளியம்மை அரசகேசரி அவட அரண்மனை அங்கே இருந்தேன்னு சொல்லி. சரி, அப்போ இவ ஓலையும் கொடுத்து அனுப்பி அது இங்கே வந்தாச்சு. சரி, இனி கரவசூரிய சிங்கியாரியன் என்ன மறுமொழியே அந்த வள்ளியம்மை அரசகேசரி அவர்களுடைய குடும்பத்தினர், அதாவது இந்த புவனேஸ்வரி.